இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் இன்று சிறப்பான விதத்துல திருச்சபையோடு இணைந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி புனித பதுவை அந்தோணியாருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் நாம் சிறப்பிக்கின்றோம். உங்கள் அத்தனை பேருக்கும் புனித பதுவை அந்தோணியாருடைய பெருவிழா திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் புனித அந்தோணியாருடைய பெயரை தாங்கியிருக்கின்றீர்களோ தாங்கியிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் என் இனிய திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பதுவை அந்தோணியார் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம் அன்னை மரியாள் விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்ட அந்த விண்ணேற்பு பெருவிழாவின் போது பிறந்தார். அதுவும் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரத்தில் திருவாளர் மார்டின் திருமதி தெரசம்மாளுக்கு ஒரு அருமையான மகனாக பிறந்தவர் புனித பதுவை அந்தோணியார். அவருடைய பெற்றோர் இட்ட பெயர் பெர்டினாண்ட். ஆனால் புனித வண்ணத்து அந்தோணியரால் ஈர்க்கப்பட்ட அவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார் அந்தோணியார் என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனித அந்தோணியார் முதலில் அகஸ்தினார் சபையில் சேர்ந்தார், துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று. அதற்கு பிறகு பிரான்சிஸ்கன் சபையால் ஈர்க்கப்பட்டு பிரான்சிஸ்கன் சபையில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர, திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரி அவர்கள் இவருக்கு அருமையான இதோ இந்த ஆர்க் ஆஃப் the covenant, உடன்படிக்கையின் பேழை என்று இவருக்கு பட்டம் சூட்டினார். அதோடு இவர் கோடி அற்புதர் என்றும் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிக்கக்கூடிய நபராகவும் அவ்வளவு இறையியல் இறை வார்த்தையை படித்தவராகவும் நல்ல ஒரு மறையுரையாளராகவும் இவர் போற்றுவதற்குரிய ஒரு புனித வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் என்றால் அது மிகையாகாது. இவருடைய சொற்பொழிவை, இவருடைய மறையுரையை கேட்பதற்காக இதோ ஆலயத்தில் இடமில்லை என்பதற்காக வெளியில ஆலயத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய முற்றங்கள பெரிய மேடை அமைத்து அங்கு பெரிய பெரிய ஜமீன்தார்களும் ஆயர்களும் இவருடைய மறையுரையை கேட்பதற்காக கூறினார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அளவுக்கு மறையுரை ஆற்றக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தார். ஒரு முறை இவருடைய மறையுரையின் போது கொள்ளையர்கள் கொள்ளையடிப்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய பிட் பாக்கெட்டர்ஸ் பிட் பாக்கெட் அடிப்பதற்காக ஒரு சில கொள்ளையர்கள் குழுவினரோடு வந்தார். புனித அந்தோனியாருடைய மறையுரை, மனம் மாறாவிடின் உனக்கு ஐயோ கேடு, அழிவுக்கு உள்ளாவீர் என்ற வசனங்களெல்லாம் கேட்டு அந்த கொள்ளையர்கள் அந்த டீமே மனம் மாறி அன்றிலிருந்து தங்கள் மீண்டும் செய்த தொழிலுக்கே திரும்பிச் சென்றார்களாம். அந்த அளவிற்கு திருடர்களை கூட கொள்ளையர்களை கூட மனம் மாறச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மறையுரை ஆற்றக்கூடியவர் புனித கோடி அற்புதர் அந்தோனியார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்கருணையின் மேல் அவ்வளவு பக்தி கொண்டவர் புனித அந்தோனியார் என்றால் அது மிகையாகாது. புனித அந்தோனியார் ஒரு முறை அங்கிருந்த அங்கிருந்த ஒரு பூஜாரியிடம் சவால் விட்டாராம், ஏதோ நற்கருணையில் உயிருள்ள கடவுள் இருக்கின்றார் என்று. அப்போது அந்த பூஜாரியிடம் கூறினாராம், பத்து நாள் பட்டினி போட்ட கழுதையை அழைத்து வாரும், நான் நற்கருணை எடுத்து வருகிறேன், அந்த கழுதைக்கு புல்கட்டை வைப்போம், அது எதற்கு வணங்குகிறது, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது என்று பார்ப்போம் என்று சவால் விட்டார். குறித்த நாள் வந்தது. அந்த பூஜாரியும் அந்த பட்டினி கிடந்த கழுதையும் அழைத்து வரப்படுகிறது. புல் வைக்கிறார்கள். அந்தோனியார் ஆலயத்திலிருந்து நற்கருணை கதிர்பாத்திரத்தை எடுத்து வருகிறார். அந்த கழுதை பத்து நாள் பட்டினி கிடந்த கழுதை மண்டியிட்டு நற்கருணை ஆண்டவரை வணங்கியது. அதற்கு புல் முக்கியமல்ல, மாறாக நற்கருணை ஆண்டவர் முக்கியம் என்று வணங்கியது என்று வரலாறு கூறுகின்றது. அந்த அளவிற்கு நற்கருணை ஆண்டவர் மேல் சக்தி வாய்ந்தவராக இருக்கின்றார். எத்தனையோ முறை பேய் பிசாஸ் அவரை தொந்தரவு செய்தும் அந்த பேய் பிசாஸ் தொந்தரவுகளெல்லாம் வெற்றி கொண்ட ஒரு மாபெரும் புனிதர் புனித அந்தோனியார் என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ இடங்கள்ல அந்தோனியாருடைய ஆலயங்கள்ல இன்றும் கூட இதோ தலைவிரித்து ஆடக்கூடிய எத்தனையோ பேய்கள் இன்றும் கூட ஒரு சில தீய ஆவிகளால் ஆட்கொள்ளப்பட்ட நபர்கள் வந்தவுடனே அந்தோனியாருடைய புனித தலத்திற்கு வந்தவுடனே தலைவிரித்து போட்டு ஆடுவதும் கத்துவதும் ஏதோ அவர்கள் பல மொழிகள் பேசுவதையும் நாம் கண்ணார கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிக்கக்கூடிய எப்ப எப்போதெல்லாம் பொருட்கள் காணவில்லையோ அப்போதெல்லாம் அந்தோனியாரிடம் ஜெபிக்கின்ற போது அந்தோனியார் அவருடைய பரிந்துரையோடு அந்த பொருட்கள்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, நான் சிங்கமுனரில அன்னை வேளாங்கண்ணிக்கு என்று ஒரு ஆலயம் கட்டி எழுப்பினோம். அந்த ஆலயத்தில் கூட வலதுபுறம், இதோ ஆலயத்துடைய வலதுபுறம் நம் தாயினுடைய அந்த கெபி கட்டப்பட்டது. இடதுபுறம் புனித அந்தோணியாருக்கு என்று கெபி கட்டப்பட்டது. இன்றும் கூட ஒரு பகுதி அன்னை மரியாளும் இன்னொரு பகுதி சூசையப்பருக்கு பதிலாக அந்தோணியார் வைக்கப்பட்டது. அர்ச்சிப்பு விழா முடிந்து ஒரு மாதம் கழித்து அங்கு இருக்கக்கூடிய உண்டியலை எடுத்து பார்க்கின்ற போது அன்னை மரியாளை விட அந்தோணியாருக்குத்தான் அதிக காணிக்கை விழுந்தது என்றால் அது மிகையாகாது. எவ்வளவோ புனிதர்கள் இருந்தாலும் ஆனால் அந்தோணியாருக்கு என்று ஒரு சிறப்பு விசுவாசம், நம்பிக்கை, வேண்டுதல் நம்முடைய கத்தோலிக்க மக்கள் மத்தியிலே அதிகமாக உண்டு என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ நபர்கள் புனித அந்தோணியாருடைய பெயரை தம்முடைய குழந்தைகளுக்கு இன்றும் கூட வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். ஒரு முறை புனித அந்தோணியார் மறையுரையாற்றிக் கொண்டிருக்கின்றார். இடியும் மின்னலும் பயங்கரமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. மக்களை பார்த்து அந்தோணியார் கூறினார், கவலைப்படாதீர்கள் மக்களே, இனி மழை பெய்யாது என்று சொன்னார். ஒரு சொட்டு தண்ணீர் கூட விழவில்லை, அப்படியே மழை நின்று விட்டதாம். பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஆற்றலும் வல்லமையும் கொண்டவர்தான் புனித அந்தோணியார் என்றால் அது மிகையாகாது. இப்படியாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். புனித அந்தோணியாருடைய மகிமையை நாம் அன்றாடம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்போ இவ்வாறாக புனித அந்தோணியார் நம்முடைய குடும்பத்துல ஏதோ முதன்மையானவராக அல்லது அவரிடம் கேட்கக்கூடிய எழுப்பக்கூடிய ஜெபங்களுக்கெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக பரிந்து பேசுவார் என்ற உணர்வோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்கும். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு புனித அந்தோணியாரை, புனித பதுவை அந்தோணியாரை எங்களுக்கு பாதுகாவலராகவும், எங்களுக்காக பரிந்து பேசுபவராகவும், எங்களுக்காக எதுவோ அவருடைய மறையுரையின் வழியாகலாம் எங்களுக்கு விசுவாசத்தையும் நம்பிக்கை ஊட்டிய கிருபைக்காக கொடான கொடி நன்றி. இந்த நாளிலே எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் புனித அந்தோணியாருடைய பெயரை தாங்கியிருக்கிறார்களோ, கோடி அற்புதருடைய பெயரை தாங்கியிருக்கிறார்களோ, அத்தனை பேருக்காகவும் நாங்கள் இணைந்து செபிக்கின்றோம். அவரையெல்லாம் ஆசீர்வதித்து உன்னுடைய குணநலங்களை கொண்டவர்களாக புனித அந்தோணியாரே அவர்களெல்லாம் வாழும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, நீ புனித பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து தாழ்ச்சியும் பணிவும் கொண்ட வாழ்வு நாங்களும் வாழ, எங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன மனமாற்றம், சின்ன சின்ன உதவிகள் அத்தனையும் நீர் கொடுத்து எங்களை நிறைவுள்ளவர்களாக என்றும் ஆசீர்வதிக்க, இதோ ஏசப்பாவிடம் எங்களுக்காக தொடர்ந்து நீர் பரிந்து பேசும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.